முட்டைகளை எடுத்து சென்ற காக்கை. ஒரு பெரிய மரத்தில் சின்ன குருவி ஒன்று வாழ்ந்து வந்தது. ஒரு நாள் அது இரண்டு அழகான முட்டைகளை இட்டது. இவை விரைவில் குஞ்சுகளாக மாறும் என்று அது நம்பிக்கை கொண்டது. அதே மரத்தில் ஒரு காக்கை வாழ்ந்து வந்தது. அது அந்த சின்ன குருவியிடம் வந்து, உன் முட்டைகள் அழகாக இருக்கின்றது, நானும் சேர்ந்து பார்த்து கொள்ளலாமா என்று கேட்டது. அதற்கு சின்ன குருவி சரி என்று சொன்னது. ஆனால் மறுநாள் முட்டைகள் இரண்டையும் காணவில்லை. காக்கை எடுத்துக்கொண்டு பறந்துவிட்டது. சின்ன குருவி அழுதது. பெரிய குருவி கூறியது, அடுத்த முறை எவரிடமும் முட்டைகளை நீ பார்த்து கொள்ளக் கூடாதே என்று அறிவுரை கூறியது. எம்முடைய சேனலில் இது போன்ற சிறுகதைகளை மேலும் பார்வையிட எம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனையும் கிளிக் செய்து வையுங்கள் குழந்தைகளே. மீண்டும் ஒரு இனிமையான சுவாரஸ்யமான கதையுடன் உங்களிடம் வருகிறேன். நன்றி குழந்தைகளே.